Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
சென்னையில் ஆகஸ்ட் மாதத்திற்குள் மழைநீர் வடிகால் பணிகள் முழுவதுமாக முடிவடைந்துவிடும் என தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தென் பகுதியில் அங்கே 3 பிரிவாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஃபேஸ் 1ல் 42 கிலோமீட்டரில் 39 கிலோமீட்டர் 97% முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஃபேஸில் ரெண்டாவது கட்டு பணிகளில் 180 கிலோமீட்டர், அதில் 118 கிலோமீட்டர் ஒர்க் நம்ம முடிச்சிட்டோம். அதாவது 72% ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த என்னென்னா நம்ம ஒர்க் இது பூரா எடுத்திருக்கோம், ஒரு அளவு கம்ப்ளீஷன் ஸ்டேஜில் இருக்குது. அந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் கோர்சஸில் யாரும் குவாலம் சேர்த்து அதில் பார்த்தா கூட ஒரு கம்ப்ளீஷன் ஸ்டேஜில் இருக்குது. இதே மாதிரி நம்ம டீசில்டிங் பொறுத்தவரையில் பார்த்தீங்களான்னா நம்ம மொத்தமாக ஒரு 2624 kilometre storm water drain Chennai மாநகரத்தில் இருக்குது, சென்னை கார்பரேஷன் பொறுத்தவரையில். அந்த 2624 கிலோமீட்டரில் நம்ம டீசில்ட் பண்ண வேண்டியது 792. அந்த 792 கிலோமீட்டரில் 568 கிலோமீட்டருடைய டீசில்டிங் முடிச்சிட்டாங்க. மீதி உள்ள 226 கிலோமீட்டர் டீசில்டிங் இந்த மாத இறுதிக்கு உள்ள அல்லது ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். அந்த ஒர்க் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஒர்க்கர்ஸ் பொறுத்த வழக்கமாக நம்ம வடகிழக்கு பருவமழையில் தான் எக்ஸ்ட்ரா ஒர்க்கர்ஸ் ப்ரொவைட் பண்ணோம் ஒரு டிவிஷனுக்கு. ஆனால் இந்த வருஷம் இப்போது இந்த தென் மேற்கு பருவமழைக்கு கூட நம்ம ஒவ்வொரு டிவிஷனுக்கு தலா 5 கூடுதலாக ஒர்க்கர்ஸ், அதாவது 200 டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு அதுக்கு 5 நபர்கள்னால் கூடுதலாக ஒரு 1000 ஒர்க்கர்ஸ் நம்ம ப்ரொவைடு பண்ணி சேங்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க, அந்த பணி எடுத்திருக்காங்க, அவங்க பணி பண்ணிட்டுருக்காங்க. அதே மாதிரி இதை ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் அதை தூர் வாரணும், அது மட்டும் இல்லை, அதில் தண்ணி போகிறதுக்கு வழி இருக்குல்லையா, அந்த சில்ட் கேட்ச் பிட், அந்த தண்ணி போகிறத வழி அதை வழியும் கிளியர் பண்ணும். இந்த மாதிரி நம்ம ஒரு கிட்டத்தட்ட 72,000 பிட்ஸ் இருக்குது. அந்த 72,000 பிட்ஸில் இதுவரை நம்ம 69,000 பிட்ஸ் கிளியர் பண்ணிட்டோம்.
இல்லை,
மீதி உள்ள ஒரு அதாவது நம்ம ஒரு 56,000 56,000 முடிச்சிட்டோம்.
56,000 பண்ண 56.
72,000 பிட்ஸில் 3,000 பிட்ஸ் புதிதாக கட்டிருக்காங்க, அதுக்கு தேவையில்லை. 69,000 பிட்ஸு செய்ய வேண்டி இருக்குது. அதில் 56,000 பண்ணிட்டோம். மீதி உள்ள பிட்ஸும் ஒரு ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ளே கிளியர் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பணி எடுத்து பார்த்து அதை கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். இதை வர காலங்களில் இந்த மாதிரி மழை பெய்யும் போது மக்களுக்கு, பொது மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது. சாதாரண மழை இருக்கும் போது அதுக்கு சென்னை மாநகராட்சி, நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை எல்லா துறை ஒன்றா இணைந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பணி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம்.